Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்கு அருமையான ராகி மோர் கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வெளியில் கடைகளை தேடி போகிறதுக்கு நம்ம வீட்லேயே ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம ராகி மாவை கரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, இப்போ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கப்போ டம்ளர் பவுலு இல்லை வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டியை அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற அளவே பார்த்திங்கன்னா மூணு பேர் குடிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு விஸ்கு அல்லது வீட்டில் ஃபோர்க் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்குங்க. நல்லா கரைச்சிருங்க. நம்ம வந்து இதை காலையில் நீங்கள் ராகி கூழ் செய்ய போகிற அப்படி இருந்தால் முந்தின நாள் நைட்டே இது போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், கட்டி இல்லாமல் வந்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ வேறு ஒரு கடாயில் பாருங்கள், நம்ம ராகி மாவு எடுத்த அதே கப்பில் மூணே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று, இதோட பாருங்கள் ரெண்டு, மூணு, மூணே கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ராகி மாவு வந்து கடையில் வாங்கின மாவு தாங்க நான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் ராகி முழு ராகி இருந்தாலும் லைட்டாக வந்து கடாயில் சூடு பண்ணி நல்லா ஆற விட்டுட்டு அதை பவுட்ரு பண்ணிவிட்டு கூட நீங்கள் இது போல் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ராகி மிக்ஸை இது கூட சேர்த்து கலந்து விட்டுருவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்து கலந்துக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு கெட்டி பட்டுரும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்துக்கோங்க. கை எடுக்காமல் கிளறிட்டே இருக்கணும். நம்ம சேர்த்த ராகி மாவு வந்து இதில் நல்லா வெந்து வரும். அது வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. கட்டியெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அதனால் நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நம்ம சேர்த்ததுக்கு சீக்கிரமே வந்து நல்லா திக்காயிடுச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. மாவு வந்து நல்லா வெந்து கொதிக்கும். இது போல் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், இது போல் நல்லா கொதிச்சு வரும். அது வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுருவோம். நல்லா நம்ம உருண்டை பிடிக்கிற சேஃபுக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம ராகி மாவை வேக வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ராகி அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டி பெட்டி வந்துருச்சு. இப்போ அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா அப்படியே ஆறிடும். இப்போ கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு இது போல் கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டைகளாக பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு பாத்திரம், அதாவது நீங்கள் எந்த பாத்திரத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க. மண் பாத்திரத்தில் எடுக்கும்போது இன்னுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்த்து தான். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச ராகி மாவை இது போல் உருண்டைகளாக பண்ணி இதில் சேர்த்துருவோம்.
பாருங்கள், இது போல் நல்லா சேர்த்து விட்டுக்கோங்க. நம்ம உருண்டைகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு நைட்டே நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு இந்த ராகி ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு நீங்கள் வச்சுக்கலானாலும் ஒரு ரெண்டு உருண்டை எடுத்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். நான் வந்து அளவாக தான் வச்சுருக்கிறேன். அதனால் வந்து அப்படியே அதே தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுறேன். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணுங்க. பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு நல்லா கடைஞ்ச மோர். மிக்சியில் கூட நீங்கள் அடிச்சுட்டு மோர் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சிட்டு ஒரு கப் அளவுக்கு நிறைய எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதையும் சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியான பக்குவம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் தான் சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வந்து வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை மாங்காய் அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா இந்த குடல் வத்தல், ஊறுகாய், அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் வத்தல் வடகம் எது இருந்தாலும் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ராகிக்குள்ளே பாருங்கள், ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துட்டு லேசாக மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா டேஸ்டியான ராகி மோர்கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுக்கு கடைக்கு போகணுங்கிறதே இல்லை. வீட்டில் இது போல் செஞ்சுட்டு வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு பத்து பதினோரு மணி வாக்கில் அப்படியே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.